Hello friends, இன்றைக்கி நம்ம டெக்ஷனில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மின்சாரத்தில் ஒர்க் பண்ணிட்டு வர Gangman நண்பர்களுக்கு அகெயின்ஸ்டாக சில கோர்ட் கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. அந்த கோர்ட் கேஸ் டீட்டெயில் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கேஸை மிங்கிள் பண்ணியிருக்காங்க. இந்த எல்லா கேஸஸும் சேர்த்து தான் மொத்தமாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த கேஸ் போட்டது எல்லாமே யார் யாருன்னு கீழே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யார் வரணும்னு பார்த்தீங்கன்னா, Central Organisation of Tamil Nadu Electricity Board Employees C O T E அவங்க தான் ஃபஸ்ட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu Electricity Board Employee Federation அவங்க இருக்காங்க. அதுக்கடுத்து தமிழ்நாடு தொழிலாளர் லேபர் முன்னேற்ற சங்கம்னு ஒரு சங்கம் இருக்குது. அதில் ஒரு சில பேர்களும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா T N E B accounts and executive staff union, அதில் ஒரு நிறைய பேர் இருக்காங்க. அந்த கோர்ட் கேஸு கீழே நிறைய பேர் கவர் ஆகி வருவாங்க. நேம்ஸ் இண்டிவிஜுவல் நேம்ஸ்லாம் இருக்குது. ஸோ நான் அதெல்லாம் ரொம்ப டெப்த்தாக போக விரும்பலை. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த கேஸ் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாமே இண்டிவிஜுவலாக கொடுத்த கேசஸ் எல்லாமே ஒன்றா மெர்ஜ் பண்ணி ஒன்றா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதில் எந்த தொழிற்சங்கம் அந்த கேஸ் போட்டாங்களோ அந்த ஸோ தொழிற்சங்கத்துக்கு நேராக அதோட கேஸ் நம்பர் இருக்கும். டபிள்யூபி நம்பர்னு ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதுதான் அதோட கேஸ் நம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த பிடிஎஃப் ஃபுல்லாகவே நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், நீங்களும் பார்த்துக்கலாம். இந்த கோர்ட் கேஸ் போடப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொசீடிங் நம்பர் எட்டு நம்பர் பத்து அதன் அடிப்படையில் வெளியான நோட்டிஃபிகேஷன் Gangman நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆச்சு. அந்த இதை மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஒப்பந்த ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்கிறதுக்கான வாய்ப்பு இதில் இல்லை அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. இந்த கேஸ் போட்டவங்க பார்த்திங்கன்னா இது ரொம்ப வருஷமாக இதில் இபியில் ஒர்க் பண்ணிட்டு வரவங்க. அவங்க வந்து ஃபீல்டு அசிஸ்டண்ட்டாகவும் ஹெல்ப்பராகவும் இவங்களை டைரெக்டாக உள்ளே கொண்டு வரணும், இவங்களை எக்ஸாம் மூலிமா எடுக்கிறது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்க வரேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொழிற்சங்கங்களுக்கும் போர்டுக்கும் சில அக்ரிமெண்ட் இருக்குது, அதை மீறி நீங்களாவும் ஆள் எடுக்கிறீங்க, அந்த ஒப்பந்தத்தை மீறி செயல்படுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஃபீ ஒரு போர்டில் வந்து புதுசாக ஆள் எடுக்க போகிறாங்க அப்படின்னா முன்கூட்டியே அதுக்கான தகவல் வந்து சங்கங்களுக்கு தெரிவிக்கணும். ஆனால் இவங்க அப்படி ஒரு எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு தெரிவிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுசாக வர Gangman நோட்டிஃபிகேஷனில் பழைய ஒப்பந்த ஊழியர் எடுக்கிறதுக்கான எந்த ஒரு பாசிபிலிட்டியும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் இந்த கேஸில் சொல்லியிருக்காங்க. இதுதான் பெட்டிஷனோட கோரிக்கைகள். இதில் பார்த்த வரைக்குமே எந்த இடத்துலையுமே கேங்மேனை ஃபீல்டர்ஸ்னை மாற்றக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கதையெல்லாம் வாட்ஸ்அப்பில் நிறையா ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி எதுவுமே இதில் சொல்ல கிடையாது. ஓகே, இப்போ வந்து நம்ம பார்த்ததெல்லாம் இவங்க வந்து என்னென்ன கோரிக்கை வச்சுருக்கான்னு பார்த்துட்டோம். அதுக்காக *Court order* அதுக்கான முடிவு என்ன வந்திருக்குன்றதையும் பார்த்துடலாம்.
*Court order* லாஸ்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, மனுதாரர் வந்து கேஸை வந்து வித்ட்ரா பண்ணிக்கிட்டாங்க, அதனால *Court order* close பண்ணுறோன்றதை தான் டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் நம்பர்ஸில் எந்த ஒரு நம்பருமே ஆக்டிவாக கிடையாது. மேலே பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இதில் இருக்க எந்த கேஸ் நம்பர்ஸுமே இப்போ லைவில் கிடையாது. எல்லாத்தையுமே வந்து கேஸை வாபஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான ஆர்டர் தான் கீழே பார்த்தீங்க. இதோட இந்த ஆர்டர் காப்பியை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணினேன் லிங்க்கை, நீங்களும் எடுத்து ரெஃபர் பண்ணி பாருங்கள். இதோட காப்பீஸையும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். உங்களோட உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் விடுறேன், நீங்களும் பாருங்கள். சில பேர் வந்து தப்பாக வந்து இந்த கேஸ் நம்பர்ஸை தான் Gangman ஃபீல்ட் அசிஸ்டண்ட்டை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்க கோர்ட் கேஸ் அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. கேங்மேனுக்கு அகேன்ஸ்டாக எந்த கோர்ட் கேஸும் இப்போதைக்கு இல்லை அப்படின்றதான் என்னோடய ஒப்பீனியனாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து கோர்ட் கேங்மேனுக்கு அகேன்ஸ்டாக கோர்ட் கேஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச மட்டும் இந்த கேஸ் நம்பர்ஸை நோட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த கேஸ் டீட்டெயில்ஸை எடுத்து உங்களுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேன். தப்பான நியூஸ் வந்து நிறையா ஸ்ப்ரெட் ஆகுது, அதை ஃபாலோ பண்ண தேவையில்லை. நம்ம தொழிற்சங்கங்கள் மோஸ்ட்லி இப்போ இருக்கிற எல்லா தொழிற்சங்கங்களுமே Gangman களப்பணியாளரை மாற்ற சொல்லி தான் கேட்டுட்ருக்காங்க. யாருமே Gangman களப்பணியாளரை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு கேஸுமே கிடையாது இது வரைக்கும். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி கேஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கேஸ் நம்பரை மட்டும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.